வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன் சின்னசாமி. இன்றைய நாளின் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சாம்பியன்ஸ் டிராபி அரையிறுதிப் போட்டியில் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது இந்தியா. ஐந்தாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தல். ஆஸ்திரேலியாவுடனான அரையிறுதிப் போட்டியில் எண்பத்து நான்கு ரன்கள் விளாசிய விராட் கோலிக்கு ஆட்டநாயகன் விருது. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய அணிக்காக அதிக கேட்சுகள் பிடித்து புதிய சாதனை. அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வெற்றியை கொண்டாடிய இந்திய அணி வீரர்கள். பிசிசிஐ வெளியிட்ட வீடியோ. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை. மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவு திரட்டும் வகையில் பாஜக கையெழுத்து இயக்கம். சமகல்வி இணையதளம் மூலம் இன்று துவக்கி வைக்கிறார் அண்ணாமலை. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் வழங்குவது தொடர்பாக அதிமுக எந்த உறுதியும் அளிக்கவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. சத்தியம் வெல்லும், நாளை நமதே என விஜயகாந்தின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டு சில நிமிடங்களில் நீக்கிய பிரேமலதா விஜயகாந்த். ராஜ்யசபா சீட் தருவதாக கூறவில்லை என இ பி எஸ் பேட்டி அளித்திருந்த நிலையில் எக்ஸ் தள பதிவு. தமிழகத்தில் திருவண்ணாமலை, விருதுநகர் மாவட்டங்களில் பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். செல்போன் பேட்டரிக்கு பயன்படுத்தப்படும் லித்தியம் தமிழகத்தில் கிடைப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இந்திய புவியியல் ஆய்வு மையம் தகவல். துபாயில் இருந்து பதினைந்து கிலோ தங்கம் கடத்தி வந்ததாக பெங்களூரு விமான நிலையத்தில் சிக்கிய நடிகை. கைதான தமிழ் பட நடிகை ரன்யாராவிடம் போலீசார் தீவிர விசாரணை. தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரிப்பு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் அறுபத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. தன்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்க வேண்டாம் என நடிகை நயன்தாரா வேண்டுகோள். ரசிகர்களின் பேராதரவால் உருவான பட்டத்திற்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளதாக உருக்கம். நான்காவது வழித்தட இணைப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூரில் இருந்து ரயில் சேவையில் மாற்றம். தென் மாவட்ட ரயில்கள் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிப்பு. சென்னையில் இருந்து வெளியூர்களுக்கு செல்ல வார இறுதி நாட்களில் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் கிளாம்பாக்கம் மற்றும் கோயம்பேட்டில் இருந்து இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவக்கூடும். இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் ஜூஸ் கடைகள் குளிர்பான மொத்த விற்பனை நிலையங்களில் ஆய்வு செய்ய வேண்டும். கோடைக்காலம் துவங்கிய நிலையில் உணவு பாதுகாப்புத்துறைக்கு தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் உத்தரவு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டுகளை சிதறடிக்காமல் திமுகவை வீழ்த்துவதே நோக்கம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. அதிமுகவுடன் கூட்டணியா என்பது வருகின்ற காலங்களில் தெரியும் என்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. ராமேஸ்வரத்தில் ஐந்து நாட்களாக நீடித்த மீனவர்கள் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ். இருபத்தி ஓராம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்த திட்டம் என தகவல். வாணியம்பாடி அருகே அரசு தொடக்கப் பள்ளியில் வகுப்பறையின் மேற்பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் மூன்று மாணவர்கள் காயம். புதிய கட்டடம் கட்டி ஆறு மாத காலத்தில் மேற்பூச்சு விழுந்ததால் பெற்றோர் அதிர்ச்சி.
நெல்லை பாளையங்கோட்டை ஐயா வைகுண்டர் ஆலய விழா பிரச்சனையை காவல்துறை நடுநிலையுடன் கையாண்டது. சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வரும் தவறான தகவல்களுக்கு நெல்லை மாநகர காவல்துறை மறுப்பு. ஏ ஐ தொழில்நுட்பத்தால் தமிழகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு யானைகள் ரயில் தண்டவாளங்களை பாதுகாப்பாக கடந்துள்ளன. வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாஹூ தகவல். காரைக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் கையை அறுத்துக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஊழியரால் பரபரப்பு. அதிக பணிச்சுமை, உயரதிகாரிகள் மிரட்டல் என குற்றச்சாட்டு. மதுரை வாடிப்பட்டி அருகே தொழிற்சாலை கழிவுநீரை விளைநிலத்தில் விடும் ஊராட்சி நிர்வாகம். ஐயங்கோட்டை ஊராட்சி கிராம நிர்வாக அலுவலர் செயலால் விவசாயிகள் அதிர்ச்சி. சென்னை வேளச்சேரியில் திமுக பொதுக்கூட்டம் முடிந்ததும் சேர்களுடன் புறப்பட்ட மக்கள். கூட்டத்தில் பங்கேற்க வந்தவர்களுக்கு சேர்களையே பரிசாக வழங்கியதால் மகிழ்ச்சி. திருச்செந்தூர் கடல் அரிப்பு குறித்து தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய இயக்குநர் ரமணமூர்த்தி ஆய்வு. வரும் ஏழாம் தேதி தலைமைச் செயலாளரிடம் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல். தேனி சித்தார்பட்டியில் உள்ள கோவிலில் பாரம்பரிய முறைப்படி நடந்த மாசி திருவிழா. பத்து கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் திரண்டு பங்கேற்பு. ஹைதராபாத் நிசாம்பேட்டையில் பின்னணி பாடகி கல்பனா தற்கொலை முயற்சி. வீட்டில் தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றதாக தகவல். பெண் நகர்மன்ற தலைவரின் கையை திமுக கவுன்சிலர் பிடித்து இழுக்கும் வீடியோ காட்சி. குன்னூரில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா உறுதிமொழி ஏற்பு நிகழ்வில் சம்பவம். முன்னால் வருமாறு கையை பிடித்து இழுத்ததை தவறாக சித்தரித்ததாக கவுன்சிலர் விளக்கம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்களில் கண்ணாடி மற்றும் மின்சார பேருந்துகளை இயக்கலாம். மலை வாசஸ்தலங்களில் சுற்றுலா வாகனங்கள் வருகையை கட்டுப்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை. ஆற்காடு அருகே பிரபல பேக்கரியில் கெட்டுப்போன ஐஸ் கேக் விற்பனை. கடைக்கு சீல் வைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி. பவானி அருகே வேலைக்கு சென்ற இடத்தில் பதினேழு வயது சிறுமி கர்ப்பம். ஐம்பத்து மூன்று வயது பட்டறை உரிமையாளரை போக்சோவில் கைது செய்தது காவல்துறை. இன்ஸ்டா காதலியை திருமணம் செய்த ஐந்தே நாட்களில் வேண்டாம் என கூறிய ராணுவ வீரர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே அதிர்ச்சி சம்பவம். தாய் வீட்டில் விடவந்த ராணுவ வீரரை போலீசில் ஒப்படைத்த பெண்ணின் பெற்றோர். சமூக வலைதளங்களில் முகம் தெரியாத நபர்களுடன் நட்பு வேண்டாம். சென்னை வேப்பேரியில் நடந்த கல்லூரி நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு சௌமியா அன்புமணி அறிவுரை. மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். இன்று நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்கிறது. தவெக தலைவர் விஜய்க்கு பதில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பங்கேற்பார்கள் என தகவல். சாதி அடிப்படையில் கோவிலை நிர்வகிப்பது மத நடைமுறை அல்ல. எந்த சாதியும் கோவில்களுக்கு உரிமை கோர முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டம். நில அபகரிப்பு வழக்கில் இருந்து முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியை விடுவிக்க மறுப்பு. மு க அழகிரி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இவ்வளவு அசிங்கத்திற்குள் தன்னால் போராட முடியாது. இதுவரை மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. Seeman மீதான பாலியல் விவகாரத்தில் நடிகை திடீர் வீடியோ வெளியிட்டு விளக்கம்.
நாமக்கல்லில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், மகள், மகன் உயிரிழந்த சம்பவத்தில் திடீர் திருப்பம். ஆன்லைனில் ஐம்பது லட்சம் ரூபாய் இழந்துவிட்டதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு கணவர் மாயம். தற்கொலை செய்து கொண்டாரா, தலைமறைவாகிவிட்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. கரும்புக்கான கொள்முதல் விலை டன்னுக்கு மூவாயிரத்து நூற்று ஐம்பத்து ஓரு ரூபாயாக நிர்ணயம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு பருவத்திற்கான கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து தமிழக அரசு உத்தரவு. தமிழகம் முழுவதும் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. எட்டு லட்சத்து இருபத்து மூவாயிரம் மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் அமைக்க விரைவில் டெண்டர். மாதா மாதம் மின் கணக்கீடு என்ற வாக்குறுதி நிச்சயம் நிறைவேற்றப்படும் எனவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி உறுதி. ரோந்து வாகனத்தை பொதுமக்கள் உதவியுடன் தள்ளி ஸ்டார்ட் செய்த போலீசார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் அவலம். மாசி திருவிழாவை ஒட்டி மின்னொளி அலங்காரத்தில் ஜொலிக்கும் திருப்போரூர் முருகன் கோவில். கண்கவர் கழுகுப்பார்வை காட்சிகள். மேட்டூர் அருகே ஐ டி ஐ மையத்தில் உள்ள தேக்குமரத்தோப்பில் தீ விபத்து. மர்ம நபர்களின் சதிச்செயலா என போலீசார் விசாரணை. திருவாரூரில் அரசு ஒப்பந்ததாரர்கள் கட்டுமான பொறியாளர் சார்பில் பிரம்மாண்ட உண்ணாவிரத போராட்டம். ஜல்லி எம்சாண்ட் விலை உயர்வை தமிழக அரசு கட்டுப்படுத்த வலியுறுத்தல். பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்க தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் கோரிக்கை. வரும் பதினெட்டாம் தேதி கறவை மாடுகளுடன் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் வடமாநில இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய போதை ஆசாமி. வீடியோ வெளியான நிலையில் போதை ஆசாமியை கைது செய்ய வலுக்கும் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் வெகு விமர்சையாக நடைபெற்ற அங்காளம்மன் கோவில் தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். ஹோசூர் அருகே தமிழக எல்லையில் சாலையோரம் கொட்டப்பட்டிருந்த குப்பைகளில் தீ விபத்து. புகைமூட்டம் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. திருப்பூர் தென்னம்பாளையத்தில் கட்டுப்பாட்டை இழந்து வாகனங்கள் மீது மோதிய மினி பஸ். ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் விபத்து என தகவல். பேருந்தில் இருந்து பதற்றத்துடன் இறங்கிய பயணிகள். அம்பையில் ஐயா வைகுண்டரின் அவதார தின விழாவையொட்டி பக்தர்கள் ஊர்வலம். முப்பத்தி ஏழு சப்பரங்களை சுமந்தபடி கும்மி ஆட்டம், செண்டை மேளங்கள் முழங்க கோலாகலம். கடலூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக குடோனில் சட்டப்பேரவையின் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர்கள் ஆய்வு. தரமற்ற அரிசி வாங்கப்பட்டது குறித்து அதிகாரிகளிடம் சரமாரி கேள்வி. குளித்தலையில் ஓசியில் பரோட்டா கேட்டு ரகளையில் ஈடுபட்ட போதை கும்பல். கடைக்காரரை தாக்கிவிட்டு கடையை சூறையாடிச் சென்ற அதிர்ச்சி வீடியோ வெளியீடு. திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்த சட்டமன்ற உறுதிமொழி குழு. தான் அணிந்திருந்த காலணியை உதவியாளரை கொண்டு கையில் எடுத்து வரச் செய்த திமுக எம்எல்ஏவின் செயலால் சர்ச்சை. லண்டனில் வருகிற எட்டாம் தேதி சிம்பொனி இசை நிகழ்ச்சியை அரங்கேற்றம் செய்யும் இளையராஜா. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், நடிகர் சிவகார்த்திகேயன் நேரில் வாழ்த்து.
நீட் விலக்கு மசோதாவிற்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றுத் தருமாறு மத்திய அமைச்சர் ஜே பி நட்டாவிடம் மா சுப்பிரமணியன் கோரிக்கை. கோவையில் புதிய எய்ம்ஸ் மருத்துவமனை துவங்க அனுமதி வழங்கவும் வேண்டுகோள். ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வரில் மூளைச்சாவு அடைந்த பதினாறு மாத குழந்தையின் உடல் உறுப்புகள் தானம். குழந்தையின் கல்லீரல், சிறுநீரகத்தின் மூலம் இரண்டு பேர் மறுவாழ்வு பெற்றனர். ஒன்றரை வயது மகளை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக மனைவி மீது கணவன் பரபரப்பு புகார். மனைவிக்கு முன்ஜாமீன் வழங்கியது கேரள உயர்நீதிமன்றம். பொய் புகார் என்று நிரூபிக்கப்பட்டால் கணவன் மீது கடும் நடவடிக்கை பாயும் எனவும் எச்சரிக்கை. அசாம் முன்னாள் முதலமைச்சர் பிரஃபுல்லகுமார் மஹந்தாவின் மகள் தனது கார் ஓட்டுநரை காலணியால் அடிக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. குடித்துவிட்டு வீட்டுக் கதவை தட்டியதால் தாக்கியதாக விளக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரயில்வே தேர்வில் வினாத்தாள் கசிவு. இருபத்தாறு பேரை கைது செய்தது சிபிஐ. கேரள மாநிலம் சாலக்குடியில் மருந்து கடையில் பணியில் இருந்த மனைவியை கத்தியால் குத்திய கணவன். நடத்தையில் ஏற்பட்ட சந்தேகத்தால் ஆத்திரம். போதைப் பொருள் வழக்கில் இருந்து கன்னட நடிகை சஞ்சனா கல்ராணி விடுவிப்பு. கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனாவில் இருநூற்று எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காரை இயக்கிய நடிகர் அஜித்குமார் தனது பழைய ரெக்கார்டை தானே முறியடித்து அசத்தல். சுந்தர்சி இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் டூ திரைப்படம் வரும் ஆறாம் தேதி பூஜையுடன் தொடங்குகிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வீடியோவாக வெளியிட்டது பட தயாரிப்பு நிறுவனம். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான்கான், ரஷ்மிகா மந்தனா நடித்துள்ள சிக்கந்தர் படத்தின் முதல் பாடல் வெளியீடு. ரசிகர்களிடம் பெரிய அளவில் வரவேற்பு. செர்பியா நாடாளுமன்றத்தில் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசிய எதிர்க்கட்சியினர். மக்களவை கூட்டத்தொடரில் சபாநாயகரை நோக்கிச் சென்று அமளியில் ஈடுபட்டதால் பரபரப்பு. டிரம்புடனான சந்திப்பின் போது நிகழ்ந்த மோதல் சம்பவத்திற்கு ஜெலன்ஸ்கி வருத்தம். டிரம்பின் பலமான தலைமையின் கீழ் பணியாற்ற தயார் என்றும் அறிவிப்பு. அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ திட்டவட்டம். ஆஸ்திரேலியாவில் இருபத்தி நான்கு லட்சம் குழந்தைகளுக்கு உயிர் கொடுத்த முதியவர் ஜேம்ஸ் ஹாரிசன் உயிரிழப்பு. ஆன்டி டி ஊசி மருந்து தயாரிப்புக்காக ரத்தம் வழங்கியவர். ஜப்பானின் ஓஹுநாட்டோவில் பயங்கர காட்டுத்தீ. ஹெலிகாப்டர் மூலம் தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்கும் பணி தீவிரம். வெளுத்து வாங்கிய கனமழையால் வெள்ளக்காடாக மாறிய ஸ்பெயின். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காரில் இருந்து அதிர்ஷ்டவசமாக மீட்கப்பட்ட பெண். இந்தோனேஷியா தலைநகர் ஜகார்த்தாவில் கொட்டி தீர்த்த கனமழை. வெள்ளம் சூழ்ந்ததால் தீவு போல் மாறிய குடியிருப்பு பகுதிகள். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இன்று இரண்டாவது அரையிறுதிப் போட்டி. நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை. இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்கொள்ளப் போவது யார் என எதிர்பார்ப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.